நண்பர்களே, தோழர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிமார்களே, எஸ்டிபி கட்சி திருவாரூர் மாவட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசிச எதிர்ப்பு நாள் டிசம்பர் ஆறாம் நாள் இந்தியாவின் எஸ்டிபி கட்சியால் குறிக்கப்பட்ட ஒரு நாளுக்கான பேரு தான் பாசிச எதிர்ப்பு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய இறையாண்மையை உடைக்கப்பட்ட ஒரு நாள். அரசியல் சாசன சட்டம் நமக்காக வழங்கியிருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை உடைத்த ஒரு நாள் டிசம்பர் ஆறாம் நாள். அந்த டிசம்பர் ஆறாம் நாள் இந்தியாவின் கருப்பு நாளாகவும் இந்தியாவில் வேறிருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தவாதிகளான அந்த பாசிசத்தை வேற இருக்க வேண்டிய நாளாக குறிக்கப்பட்ட நாள் தான் டிசம்பர் ஆறாம் நாள். அவன் தேர்ந்தெடுத்தது பள்ளிவாசலை இடிக்கிறது. அவன் இந்த ஆறாம் ஆறாம் நாளை தேர்ந்தெடுத்தது மதச்சார்பின்மை உடைப்பதற்காகவும் இறையாண்மையை உடைப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள். பள்ளியை உடைச்சா டிசம்பர் ஆறாம் நாளை தேர்ந்தெடுத்தா. ஆனா இந்த ஆறாம் நாளை எஸ்டிபி கட்சி தேர்ந்தெடுத்ததுக்கு எதுக்குன்னு சொன்னா, இந்தியாவில பிஜேபி சங்க பரிவார கும்பல அடியோட வேற இருக்கக்கூடிய பாசிச எதிர்ப்பு நாளா தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் தான் இந்த டிசம்பர் ஆறாம் நாள். அந்த நாள் இந்த இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தின் வரவேற்புரையாற்றிய மாவட்ட பொதுச் செயலாளர் ஜமீன் அவர்களை, முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்டத்தின் துணைத் தலைவர் லத்தீப் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளை, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன பேருரையாற்றுவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வந்து கலந்து கொண்டிருக்கும் நம் மாநிலத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஏ கே கரீம் அவர்களை, எஸ்டிபி கட்சியினுடைய உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய வழக்கர் ராஜா முகமது அவர்களை, மீத்தேன் திட்ட ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஜெயராமன் ஐயா அவர்களை, மேலும் இந்த நிகழ்ச்சியில திருவாரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் பூண்டி அண்ணன் கலந்துக்கிறதா வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருந்தோம். ஏதோ ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையால இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கல. இருந்தாலும் நகர செயலாளர் வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மரியாதை செய்து கொண்டு மேலும் இதுல கண்டன உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தோழமை இயக்கங்களுடைய தலைவர் பெருமக்கள் மரியாதைக்குரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மாசிலாமணி ஐயா அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை, வடக்கு மாவட்ட செயலாளர் சகோதரி இரா தமிழ் ஓவியா அவர்களை, நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் திருவாரூர் மாவட்ட தலைவர் அண்ணன் ஆதவனம் அவர்களை, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சீனி செல்வம் அவர்களை, மேலும் காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தலைவர் மரியாதைக்குரிய துரை வேலன் அவர்களை, இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய நன்னிலம் தொகுதி தலைவர் ஹபீப் பெருமான் உள்ளிட்ட திருவாரூர் தொகுதி தலைவர் பகுருதீன் தலைவர் உள்ளிட்ட அனைத்து நகர கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று வேண்டி விரும்பி பிரார்த்தித்தவனாக என்னுடைய சிறிய உரையை ஆரம்பிக்கின்றேன். நம்ம கோஷத்துல சொன்னது போலதான் இந்த பாசிச எதிர்ப்பு நாள், இந்த பாபர் பள்ளிய நானூறு ஆண்டு காலம் தொழுத ஒரு பள்ளிய, ஒரு அடையாளத்தை, ஒரு மதத்தோடைய அடையாளத்தை, ஒரு வழிபாட்டு தலத்தை இடிச்சானுங்க. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லுது தீர்ப்புல, பள்ளி இடிச்சது தவறு, பள்ளி இடிச்சது தவறு தீர்ப்புல சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் அந்த இடத்தை யாரும் கொடுக்குது? எந்த ஆதாரமும் இல்லாம உரிமை கொண்டாடுன ஒரு குழுக்கள்கிட்ட கொடுக்குது. இதுதான் இந்த நாட்டுடைய நீதி. அவ்வளவு கேவலத்தில் இருக்குது இந்திய நாட்டோட நீதி. ஏன்னு சொன்னா இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பல் அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு சாமானியனாக இந்த நாட்டுல நீதி கிடைக்கும் சொன்னா எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த நாட்டை ஆளக்கூடியது மோசமான பாசிச சித்தாந்தங்கள் இந்த நாடு வந்து மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால நம்ம அந்த நீதி எதிர்பார்க்க முடியாது. அதுதான் தொடர்ந்து பாபரி பள்ளி போச்சு. தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த குறிப்பிட்ட ஒரு இஸ்லாமிய சமூகத்துக்கு தொடர்ந்து பாதிக்கக்கூடிய அனைத்து சட்டங்களும் சரி, முத்தலாக்கிலிருந்து சிஏ இருந்து இப்ப சமீபத்தில் இருக்கக்கூடிய வகுப்பு வரையும் அதை தான் இங்க சொல்லியிருக்குது. எங்க மாநில நிர்வாகம் சொன்னது அடிப்படையில வகுப்பு சொத்துக்களை பாதுகாத்திடவும் வழிபாட்டு உரிமைகளை பாதுகாத்திடவும் அரசியல் முகவருவை கையில் ஏந்தி ஆர்ப்பாட்டம் இப்ப கொடுப்போம் எல்லாருக்கும்.
இந்திய நாட்டுடைய அரசியல் சாசன சட்டத்துடைய முகப்புரை அது எல்லார் கையிலும் இப்ப கொடுப்போம், துண்டு பிரச்சாரம் கையில கொடுப்போம். இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைப்பே அதான், அரசியல் சாசன சட்ட முகவுரைய நம்ம கையிலேந்தி இந்திய நாட்டில உலக நாடுகள் மெய்ச்சிக்கக்கூடிய இந்தியா, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை, பல்வேறு சாதிய மதம் கொண்ட மொழிகளை பேசக்கூடிய அந்த மாநில பேசணும் வாங்க பேசக்கூடிய இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை பன்முக தன்மை கொண்ட ஒரு ஒற்றுமையான இந்திய இந்திய தேசம். இந்த இந்திய தேசம் இன்னைக்கு மதவாதிகளால துண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம சொல்றோம் வேதனையில. இந்த நாடு மதவாதிகள் சிக்கிக்கிட்டு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. உலக நாடுகள் வைத்துக் கொள்ளக்கூடிய இந்தியா இன்னைக்கு மத சண்டையில, சாதி சண்டையில இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, எங்க பார்த்தாலும் கலவரம், எங்கேயுமே நிம்மதி இல்ல. ஒரு கார்பரேட் அரசாக, ஒரு மத ஒரு ஒரு சாமானிய மக்களுடைய ஆட்சியாக இல்லாம ஒரு மோசமான சித்தாந்த ஆட்சியை இந்தியாவில நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் புரிந்துக்கிட்டு தான் நம்ம சொல்றோம். எங்க பார்த்தாலும் பிரச்சனை தான், எல்லா மாநிலத்திலும் வரானுங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர்ல பூந்து எப்படி வரானுங்க ஆட்சி அதிகாரத்துல? இந்த பிஜேபி கும்பல் எப்படியுமே ஜனநாயக ரீதி போர்வையில திருட்டுத்தனமா ஆட்சி கட்டில உட்கார்ந்து இருக்கிறது வேலையை. ஜனநாயக போர்வையை கையில் எடுத்துக்குவோம், ஆனா செய்யக்கூடிய வேலையெல்லாம் கையாளித்தனத்தான ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த நாட்டை மோசமடைய செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு சித்தாந்த புரிந்துகிட்டு இருக்கிறான். இதான் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நிலைமை, அவலமான நிலைமை. அதைத்தான் நம்ம சொல்றோம். இந்த பாசிச சித்தாந்தவாதிகளை வேற இருக்கக்கூடிய பாசிச எதிர்ப்பு நாள் இன்றைய நாளா நாம உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் தீர்ப்பு நாளிலேயே டிசம்பர் ஆறு பாபரி பள்ளிக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பை வழங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது. சட்டம் சொல்லுது, சட்டத்தை மதிக்க எங்களுக்கு தெரியும். ஆனால் அநியாய நீதியை எப்படி விமர்சிக்க விமர்சிக்காம இருக்க முடியும்? அதைத்தான் சொல்றேன். ஒரு அயோக்கியன் வழங்கிய கட்ட பஞ்சாயத்து தீர்ப்புங்கிற பாபரி பள்ளியில் இருந்த அநீதி தீர்ப்பு, அதுதான் சொல்றோம். ஒரு கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு இந்தியாவுல ஆட்சி நீதிமன்றத்தை கேவலப்படுத்திய ஒரு தீர்ப்புன்னு சொன்னா அது பாபரியில வழங்கப்பட்ட ஒரு அநீதமான தீர்ப்பு. எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு காலமும் ஏத்துக்க முடியாது. தீர்ப்பு வந்த அந்த நாளிலேயே இந்தியாவுல எல்லாரும் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில இந்தியாவுல அனைத்து அரசியல் கட்சியும் எல்லாரும் அமைதியா இருங்க, பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய சமூகம் பெருமை கடைபிடிங்க, அமைதியா இருங்க அப்படின்னு எல்லாரும் அறிக்கை விட்டாங்க.
இஸ்லாமிய சமூகம் வரைக்கும் அமைதியா இருந்துச்சு. ஆனா எஸ்டிபி கட்சி என்ன செஞ்சுச்சு? அன்றைய நாளிலேயே உன்னுடைய தீர்ப்பு மோசமான தீர்ப்பு, உன்னுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதே நாள் அதே இடத்தில் மீண்டும் பாபரி எழுவோம், அது எஸ்டிபி கட்சியால் நிச்சயம் இந்தியாவில் நடக்கும் என்று அன்றைக்கே அந்த நகலை எரித்த நாள். யாருக்கு வர அந்த துணிச்சல்? அந்த நீதிமன்ற தீர்ப்பு நகலை அன்னைக்கே இந்தியா முழுக்க எரித்த ஒரே கட்சி எஸ்டிபி கட்சி. அதோட தொடர்ச்சியா இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைய நாள்ல இந்த கண்டனத்தை இந்த மக்கள்கிட்ட பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு எல்லாம் வராங்க, எல்லாம் செய்யறாங்க, சந்தோஷப்படுறோம். இதுதான் சொல்றோம், ஒரு முற்போக்கு சிந்தனையோட இந்தியாவில வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் இயக்கமான எஸ்டிபி கட்சி இந்த தீர்ப்பை அன்றைய நாளில கண்டிச்சிச்சு. அதை தான் சொல்றோம், மீண்டும் எஸ்டிபியுடைய வாக்குறுதி மீண்டும் பாபரி எழுப்பப்படும். இன்றல்ல ஒரு நாள் நிச்சயம் பாபரி எழுப்பப்படும். இல்லாத இடத்தில் கோயில் கட்டப்பட்டது, இருந்த இடத்தில் மீண்டும் பாபரி வரும் அப்படிங்கிற வாக்குறுதியோட நிச்சயமாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தப்படும் விதமாக நம்ம கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுவதாக எனது சிறிய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.